வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். நம்ம UZHAVAN REAL ESTATEல குட்டியாக ஒரு சின்னதாக ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு சைட் ஒன்று பார்க்கலாம் சார். சார், இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 30 சென்ட்டு சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 80 அடி கிட்ட வரும். ஆமாங்க சார். இது நம்ம பார்க்குறது வந்து 80 சென்ட்டு. ஆமாங்க. இதில் வந்து சர்வீஸோ அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது சார். மேலே வந்து ஹைடெக்ஸ் லைனோ அந்த மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ரைட்டுங்களா? ஃபார்ம் லேண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு சைட்டு வந்து சூப்பரான ஒரு சைட்டாக இருக்கும். ரெட் சாயில் மண் கூட சார். ஆமாங்க சார். வாங்க சார், லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஃப்ரண்டேஜ் வந்து காட்டுறேன் சார். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு 80 சென்ட்டு. இதோடைய ரோட்டுக்கும் அப்படியே நேராக ஆப்போசிட்டில் வந்து ஒரு 30 சென்ட் இருக்குது. நம்ம அதில் வீடு கட்டிட்டு கூட இந்த சைட்டில் வந்து ஃபார்ம் லேண்ட் அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஒரு சென்ட்டின் விலை வந்து 25,000 ரூபா சொல்கிறாங்க சார். கண்டிப்பாக நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். டைரெக்டாக ஓனர், விற்கக்கூடிய ஓனரும் வாங்கக்கூடிய ஓனரும் டைரெக்டாக உட்காந்து பேசிக்கலாம் சார். சூப்பரான ஒரு ரெட் சாயில் சார். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா முன்னாடி நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் எங்களுடைய வீடியோ தொடர்ந்து பார்க்கணுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாருங்கள் சார், ஃபுல்லாகவே சைட்டு தான். இது வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற 30 சென்ட்டு நம்ம பார்க்குறதுக்காக இப்போ போகிறோம். ரைட்டுங்களா? அங்கே பாருங்கள், அந்த மரத்துலேருந்து இந்த வேலி வரைக்கும் இருக்குது. இந்த வேலியோட ஃப்ரண்டேஜ் தான் நமக்கு தார் ரோடு பாயிண்ட். பாருங்கள், அந்த பனை மரத்து உள்ளே இருக்குது இல்லைங்களா, அந்த பனை மரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ரோடு பாயிண்ட் வந்து. இது மட்டும் 80 சென்ட்டு சார். பாருங்கள், தார் ரோடு பாயிண்ட்டு, புது ரோடு சார். அந்த பைக்கு நிற்கிறதுல இடத்துலேருந்து இப்போ நம்ம ஏறி வந்தோம் இல்லைங்களா, இந்த வேலி வரைக்கும் இருக்குது. இது வந்து தார் ரோடு பாயிண்ட். இதுக்கு நேர் அப்படியே ஆப்போசிட்டில் 30 சென்ட் இருக்குது. அதில் வீடு கட்டிக்கலாம். இதில் வந்துட்டு நம்ம ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுனா அந்த மாதிரி அதுக்கு தேவையானது அந்த மாதிரி குட்டியாக எதனா பண்ணணுன்னா பண்ணிக்கலாம் சார். ஓகேங்களா? சின்ன பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான ஒரு சைட்டு சார். இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக யாருக்கு பிடிச்சிருக்குன்னா கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டு காட்டுறேன் சார். மேலும் எங்களுடைய வீடியோவில் வந்து தொடர்ந்து நம்ம வந்து லோ பட்ஜெட்லேயே கண்டிப்பாக அதிகமான சைட்டெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கோம். ரைட்டுங்களா? தொடர்ந்து எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து வந்து நம்ம சேனலை வந்து போட்டுக்கிட்டே இருக்கோம் சார். பாருங்கள் சார், அந்த க்ரீன் கலரில் இருக்குது இல்லையா, அந்த க்ரீன் கலர் ஃபுல்லாகவே 30 சென்ட்டு சார். இதுலேயே வந்துட்டு எதனாவது பண்ணிக்கலாம் சார். வீடு கட்டிக்கலாம், வேறு எதனா கூட பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே சார், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.